அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, நம்பர் ஒன்று ஆகணும், கடத்தணும், பணம் வாங்கணும். யார் அதிகமாக வாங்குறாங்களோ அவங்க தான் நம்பர் ஒன்றுன்னு சொல்லி போட்டியெல்லாம் போட்டு கடத்தினோம் ஐயா. ம் ஆனால் நமக்கு முன்னாடியே மூணு டிக்கெட் இங்கே வந்து தங்கி இப்போது பணம் மொத்தத்தையும் அவன் ஆட்டையை போட்டானே ஐயா. ம் கடைசியில் இவன் நம்பர் ஒன் ஆயிட்டானே. ஆமாம், இவங்களெல்லாம் என்ன பண்ணுறது? பட்டு எல்லாரையுமே கட்டி போட்டாச்சு. மொதல் எல்லார்கிட்ட இருக்கிற செல்ஃபோனையும் வாங்கி இந்த பைக்குள்ளே போடு. எல்லா செல்ஃபோனையும் வாங்கி இந்த பைக்குள்ளே போட்டாச்சு. ஆஹா, டோட்டல் கம்யூனிகேஷனையும் கட் பண்ணிட்டாங்களே ஐயா. ஆமாம், இவங்க எல்லாரையும் என்ன செய்யறது கோவிந்தன்? இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிடுவோம். யாராலையும் வெளியே வர முடியாது. நாம் இந்த சூட்கேஸை எடுத்து காரில் வச்சுட்டு கிளம்பி போயிடலாம். நாம் அஞ்சு கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் இங்கே என்ன நடந்தால் நமக்கு என்ன? யாரும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. பிரீத்தி, சூட்கேஸை எடுத்துகிட்டு போய் நம்ம காரில் வைப்போம். ஆமாம் பட்டு, மூணு பேரும் சேர்ந்து சூட்கேஸை தூக்குவோம். என்னது பத்து கோடி இந்த கணம் கணக்குது? Don't touch. என்னது, யாரோ டோன்ட் டச்சுன்னு சொல்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்ப்போம். அட்டட்டா, இன்ஸ்பெக்டரு. இவருக்கு யார் தகவல் கொடுத்ததுன்னு தெரியலையே. அட்டட்டா, இன்ஸ்பெக்டருக்கு பின்னால் நிறைய போலீஸ்காரங்க வர்றாங்களே. ஆமாம் இன்ஸ்பெக்டர், இங்கே எதுக்காக நீங்கள் வந்தீங்க? டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன். நீங்கள் தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க. டிஃபன் சாப்பிட்ணும்னா ஹோட்டலுக்கு போகணும், இங்கே வரக்கூடாது. இல்லை, நான் இங்கே தான் டிஃபன் சாப்பிட்ணும். அட்டம் பிடிக்கிறீங்களே, வேணும்னா நான் ஒரு ஐநூறுரூபா தர்றேன், போய் பெரிய ஹோட்டலாக பார்த்து டிஃபன் சாப்பிட்டுக்கங்க. என்னது, நம்ம சொன்னதையெல்லாம் கேட்காம எல்லாரையும் ஒரு லுக்கு விட்றாரு. அட்டட்டா, கடைசியில் சூட்கேஸை பார்க்குறாரே. சூட்கேஸில் பணம் இருக்கிறது தெரிஞ்சு தான் டோன்ட் டச்சுன்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு. ஆஹா, இப்போ பதினொன்றாவதா இன்ஸ்பெக்டரும் வந்துட்டார் ஐயா. ஏ பாஸ்கர், இன்ஸ்பெக்டர் மட்டுமா வந்தார்? அவர் கூட வந்திருக்க போலீஸ்காரங்களையெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கலையா? ஆஹா, இவன் இம்சை பெரிய இம்சையாக இருக்குதே. டேய், சும்மா இருடா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.